படித்தவன் சூதும் வாதும் செய்தால் போவான் போவான் ஐயோவென்று போவான்கிறது பாரதியோட கவிதை. இந்த கவிதையை உண்மையாக்குற வகையில முன்னாள் வங்கி அதிகாரி ஒருத்தர் இப்போ சிறை கம்பிக்கு பின்னால் இருக்கார். இதோடைய பின்னணி என்ன விரிவா இந்த தொகுப்புல.
சென்னை புரசைவாக்கத்தைச் சேர்ந்தவர் தினகரன். இவரது தாய் உமைய பார்வதி சில ஆண்டுகளுக்கு முன்பு காணாமல் போனார். தாயை கண்டுபிடித்து தருமாறு வேப்பேரி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார் தினகரன். ஆனால் 5 ஆண்டுகளுக்கு மேலாகியும் உமைய பார்வதி கிடைக்கவில்லை. இதனிடையே போலி ஆவணங்கள் மூலம் 20 கோடி ரூபாய்க்கும் அதிகமான தன்னுடைய சொத்துக்கள் அபகரிக்கப்பட்டது தினகரனுக்கு தெரியவர அதிர்ச்சியடைந்தார். இதையடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாயை கண்டுபிடித்து தருமாறு ஆட்கொணர்வு மனு ஒன்றை தாக்கல் செய்தார் தினகரன். தனது தாய் காணாமல் போனதற்கும் தன்னுடைய சொத்துக்கள் அபகரிக்கப்பட்டதற்கும் தொடர்பு உள்ளது என்றும் அந்த மனுவில் கூறியிருந்தார். இதுகுறித்து விசாரிக்குமாறு வேப்பேரி காவல் ஆய்வாளருக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன் பிறகுதான் அடுக்கடுக்காக அதிர்ச்சிகள் வெளிவரத் தொடங்கின. தினகரனின் சகோதரி ராசாத்தி, இவரது கணவர் குணசேகரன் சென்னை பாரிமுனையில் உள்ள இந்தியன் வங்கி கிளையில் துணை பொது மேலாளராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவர்தான் போலியான ஆவணங்களை தயாரித்து தினகரனுக்கு சொந்தமான கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை அபகரித்தது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. மேலும் தாய் உமைய பார்வதி காணாமல் போனதும் குணசேகரன் மீது சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சொத்தை அபகரிக்க உமைய பார்வதியை குணசேகரன் தான் எங்கோ மறைத்து வைத்திருப்பதாகவும் சந்தேகம் எழுந்திருக்கிறது. இந்தியன் வங்கியில் உயரதியாக இருந்ததால் அந்த செல்வாக்கை பயன்படுத்தி காவல் அதிகாரிகள் முதல் பத்திரப்பதிவு அதிகாரிகள் வரை குணசேகரன் தனக்கு சாதகமாக்கிக் கொண்டதும் அதன் மூலம் 20 கோடி ரூபாய்க்கும் அதிகமான மதிப்புள்ள சொத்துக்களை அபகரித்ததும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது.
2008 வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா, இந்த ஆவணங்களை பற்றி எதுவுமே வந்து என்ஓசி வாங்கலை. விஜயா வங்கியில் வந்து என்ஓசி வாங்கலை. அதெல்லாம் எந்த ஒரு மார்ட்கேஜும் இல்லைன்னு சொல்லிட்டு தவறான ஒரு டாக்குமெண்ட் அங்கே வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இது வந்து தெரிய வந்து இந்த புகாரின் அடிப்படையில் தெரிய வந்தது. இது சம்மந்தமாக வந்து விஜயா வங்கியில் போயிட்டு தொடர்பு கொண்டு கேட்டபோது 2016ஆம் ஆண்டு இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து தனது பையன் பேரில் மாற்றிருக்கிறாங்க. அப்போது எஸ்ஆர்ஓ வந்து என்ஓசி கேட்டிருக்கார். நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கேட்கும்போது அந்த என்ஓசியை போயிட்டு ஃப்ராட்லண்ட்டாக இவங்களே ரெடி பண்ணியிருக்காங்க. இதை நான் சொல்லலை, ஜீவன் வெப்பேரி காவல் ஆய்வாளர் வந்து அறிக்கையாக வந்து அங்கேருந்து பெறப்பட்ட சான்றிதழின் அடிப்படையில் அறிக்கையாக வந்து கணம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து HCபியில் வந்து ஃபைல் பண்ணார்.
போலி ஆவணம் மூலம் மைத்துனர் தினகரனின் சொத்துக்களை அபகரித்ததாக இந்தியன் வங்கியின் முன்னாள் மேலாளர் குணசேகரன் மற்றும் அவருக்கு உடந்தையாக இருந்த மனைவி ராசாத்தி ஆகியோரை கைது செய்துள்ள போலீசார் அவர்களை எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இது ஒருபுறம் இருக்க, குணசேகரன் என்ற அதே பெயரினை கொண்ட தினகரனின் சகோதரர் ஒருவர் சில ஆண்டுகளுக்கு முன்பு மர்மமான முறையில் உயிரிழந்தார். இந்த சம்பவத்திலும் தாய் உமையபார்வதி மாயமானதிலும் மர்மம் நீடிப்பதால் அது குறித்தும் கைதான குணசேகரனிடம் விசாரணை நடத்த காவல்துறையினர் முடிவு செய்திருக்கின்றனர்.
போலி ஆவணங்கள் மூலம் வங்கி அதிகாரி ஒருவரே சொத்துக்களை அபகரித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Raghavendran, News 7 Tamil, Chennai.